இருந்து புறப்படும். Your attention please. Train number five six seven four one Tirunelveli Sengottai passenger will leave from platform number five at six hours fifty minutes. यात्रीगण कृपया ध्यान दें, प्लेटफॉर्म नंबर पाँच से छः बजकर पचास।
அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டோட பிப்ரவரியில் இந்த வருடத்தோட ரெண்டாவது பயணமாக நாங்கள் எங்கே போக போகிறோம்னா, திண்டுக்கல் மாவட்ட மாவட்டம் வேடசந்தூர் பக்கத்தில் இருக்க ரெங்கமலைக்கு தான் போக போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, கரூர் நோக்கி போகிற தேசிய நெடுஞ்சாலைக்கு இடது பக்கமாக இருக்குது. ஏற்கனவே ஜனவரி மாதத்தில் விருதுநகர் மாவட்டம் சதுரகிரிக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துட்டோம். அதற்கு பிறகு எனக்கு ரெண்டாவது பயணம் இது. இந்த மலை கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு அடி உயரம் கொண்டதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இந்த மலைக்கு வர்றதுக்கு முறையான பஸ் வசதி எதுவும் இல்லை. அதனால் நானும் என் நண்பரும் வேடசந்தூர்லேருந்து பைக்கிலே வந்துட்டோம். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா மல்லீஸ்வரர் என்ற பெயர் கொண்ட ஒரு சிவன் நமக்கு சுயம்புவாக காட்சி தருகிறார். இந்த கோயிலோட அர்ச்சகர் தினமும் காலையிலே மலை மலையில் ஏறி சாயங்காலம் தான் இறங்குறாராம். பௌர்ணமி அமாவாசையில் இங்கே ரொம்ப கூட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க.
இந்த கோயிலுக்கு பகல் ரெண்டு மணிக்கு மேலே மலை ஏறுற அனுமதி இல்லாமல் இருக்குது தற்போது. இந்த கோயிலை பாண்டியர் காலத்தில் கட்டினதாக சொல்லிக்கிறாங்க. மலை முழுசும் படிக்கட்டுகள்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. அவ்வளோ பாறைகளை வச்சு அப்படியே செதுக்கி படிக்கட்டு மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. நாங்கள் ஏறுற சனிக்கிழமையான இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கீழே ஒன்றும் பெருசாக கூட்டம் இல்லை. ஒரு மேலே ஒரு பத்து பதினஞ்சு பேர் போயிருக்கிறதா மட்டும் சொன்னாங்க. இந்த மலை முழுசும் மூலிகையால் நிரம்பி இருக்கிறதால ஒரு நாள் தங்கி இருந்தோம்னா கிட்டத்தட்ட பல நோய்கள் குணமாகும் அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. நாங்கள் மலை ஏற ஆரம்பிக்கும் போது மணி கிட்டத்தட்ட பகல் ஒன்று முப்பத்தஞ்சு. நல்ல வெயில் அடிக்குது. அடிவாரத்தில் உள்ள ஒரு பைப்பில் நமக்கு தேவையான தண்ணி ஒரு ரெண்டு லிட்டரு பிடிச்சி வச்சுக்கிட்டோம். இந்த பாதை பார்த்திங்கன்னா ரொம்ப செங்குத்தாக ஏற ஆரம்பிக்குது. ஒரே ஆறுதல் என்னென்னா, போகிற வழி ஃபுல்லாக கொஞ்சம் நல்லா மரமாக எல்லாம் ரெண்டு பக்கமும் அடர்ந்து காணப்படுது. ரொம்ப வெயில் அடித்தாலும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிஷத்தில் மலையோட பாதி தூரத்துக்கு ஏறிட்டோம். சரியாக ரெண்டு முப்பத்தஞ்சுக்கு கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலை நம்ம முதல்ல பார்ப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரிய அருவாளர் இருக்கிற ஒரு கருப்பண்ணசாமி தான்.
இந்த கோயிலோட வாயில் பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கி இருக்குது. அது போக கோயிலை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா பல்வேறு சிறு தெய்வ சிலைகள் இருக்கிறது. அங்கே வணங்கிட்டு கோயிலுக்குள்ளே போகலான்னு முடிவு எடுத்திருக்கோம். நாங்கள் போகும்போது அர்ச்சகர் கதவை பூட்டிட்டு வெளியே உட்காந்துருந்தார் தனியாக. இன்னொரு சிலர் அங்கே தான் இருந்தாங்க. அந்தால சாமி தரிசனம் பண்ணினோம். நல்ல தரிசனம். எங்களுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துட்டு, இருந்தாலும் எங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம். பெரும்பாலும் எல்லா சிவன் கோயிலும் கிழக்க பார்த்துருக்கோம். இந்த மலையில் உள்ள சிவனும் கொண்டரங்கி மலையில் உள்ள சிவனும் ஏன் தென்மேற்க பார்த்து இருக்குன்னு யாருக்காவது தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துட்டு. நன்றி, வணக்கம்.